வணக்கம் friends, welcome to our channel. காலக்காலமாக நம்ம சமையல் அறையில் பயன்படுத்தி கொண்டிருக்கும் பொருள் தான் அஞ்சறை பெட்டி. எந்த வீட்டில் அஞ்சறை பெட்டி நிறைவாக இருக்கிறதோ அங்கே நிறைந்திருப்பாள் மகாலட்சுமி. ஏனெனில் வாசமிக்க பொருளில் மகாலட்சுமி வாசம் செய்வாள். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த அஞ்சறை பெட்டி நான் பயன்படுத்தி கொண்டிருப்பது. ஒரு நான் ரெகுலராக தாளிக்கிறக்கூடிய கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம், கடலப்பருப்புலாம் ஒரு இதில் வச்சுருக்கேன். இந்த மர அஞ்சறை பெட்டியில் மிளகு, சீரகம், ஏலக்காய், கிராம்பு, பட்டை, சோம்பு, மல்லி, கசகசா, பிரியாணி இலை, இந்த மாதிரி மசாலா பொருளெல்லாம் வச்சுருக்கேன். அப்புறம் நம்ம அம்மாக்களின் சிறு சேமிப்பு பெட்டகமாகவே அஞ்சறை பெட்டி உதவுது. எப்போவும் அஞ்சறை பெட்டியில் நம்ம பணம், காயின்ஸு இந்த மாதிரி வைக்கும்போது அது நம்ம பண வரவை அதிகப்படுத்தும் என்பது ஒரு ஐதீகம். பாருங்கள், நான் மல்லி இதெல்லாம் காயின்ஸ் வச்சுருக்கேன், கூட மஞ்சள் வச்சுருக்கேன், ஏலக்காயிலையும் காயின்ஸ்லாம் வச்சுருக்கேன். அது இல்லாமல் நம்ம பண வரவை அதிகப்படுத்தும் சக்தி இந்த ஏலக்காய்க்கு, கிராம்பு, இந்த மாதிரி வாசனை மிகு இதில் இந்த பொருட்கள்லாம் அதிகமாக நிறைஞ்சிருக்கு. அதனால் நான் எப்போவுமே இதில் காயின்ஸு அந்த மாதிரிலாம் நான் எப்பவும் வச்சுருவேன். இந்த மாதிரி வெந்தயத்துலேயும் காயின்ஸ் போட்டு வைக்கிறது என்னோடய வழக்கமாக இருக்குது. அதே மாதிரி இந்த அஞ்சரை பெட்டிக்கு கீழே பணம், மஞ்சள், பச்சை கற்பூரம், கொஞ்சம் ஜவ்வாது இதெல்லாம் நான் போட்டு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த ப இதுக்கடியில் நூறுரூபா நோட்டு இருக்குது, மஞ்சள் வச்சுருக்கேன், கொஞ்சம் சின்ன கற்பூரம், பச்சை கற்பூரம், காயின்ஸு, அதுக்கு மேலே இந்த நம்ம மசாலா பொருட்கள்லாம் வச்சு இந்த அஞ்சறை பெட்டி எப்போவுமே சுத்தமாகவும் நிறைவாகவும் நான் மெயின்டைன் பண்ணிட்டு வரேன். அதே மாதிரி நம்ம எப்போவுமே அஞ்சறை பெட்டியை தீர தீர நம்மளுக்கு தீராமல் பார்த்துக்கணும். ரொம்ப ட்ரையாக வைக்காமல் தீர தீர நம்ம அந்த பொருளை வாங்கி அதில் நம்ம லோட் பண்ணி வச்சுக்கணும். எப்போவுமே நீட்டாகவும் நிறைவாகவும் இந்த அஞ்சறை பெட்டி மெயின்டைன் பண்ணும்போது நம்மளுக்கு மகாலட்சுமி கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்களும் வீட்டை ட்ரை பண்ணுங்கள். Thank you friends. Like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.